நான் தான் கஷ்டப்பட்டு சுமந்தே ஆக வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தோடும் கூட நாம் நிறைய நேரம் இருக்கின்றோம். நாம் தனியாக இருந்து விடுவோமோ என்கின்ற அந்த ஒரு பயம்தான் நம்மை வந்து விட்டு விடுவ விலகி விடுவார்களோ. நீங்க இப்போ உங்க ஆபீஸ்ல மேனேஜர் ஒன் அவருக்காக நீங்க வந்து வேறு விதமா பேசுறீங்க, உங்க கொலீக் டூ அவங்களுக்காக வேறு விதமா பேசுறீங்க. ஏன்னா அவங்களையும் நீங்க அப்செட் பண்ணக்கூடாது இல்லையா? அவங்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய மா உங்களை மாத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த அன்பை பொழிகின்ற நினைப்பவர்கள் நிறைய நேரம் அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு அவர்களே ஒரு தடையாக இருக்கின்றார்கள். ஆனாலும் இன்னும் நான் நிறைய வேலை செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு உங்களால் முடியாத விஷயம் எதுக்கு நீ ஏன்னா நீங்க வந்து மத்தவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாதே, மத்தவங்கள ப்ளீஸ் பண்ணணுமே, அதனால நீங்க வந்து நான் செய்யறேன் நான் செய்றேன். ஸோ இது வந்து நிறைய நேரம் உங்களுக்கு தேவையில்லாத அந்த விளைவுகளை தான் கொண்டு வரும். வணக்கம் மாஸ்டர். நண்பர்களே, நாம இன்றைக்கு இந்த புத்தகத்தின் இரண்டாவது நாளாக இருக்கின்றோம். இந்த புத்தகம் நாம் எப்படி நம்மை அந்த இக்கட்டில் இருந்து நம்மை மீட்டெடுப்பது, நமக்கே தெரியாமல் நாம் நிறைய சுமைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நான் தான் கஷ்டப்பட்டு சுமந்தே ஆக வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தோடும் கூட நாம் நிறைய நேரம் இருக்கின்றோம். அதனால நமக்கு என்ன கஷ்டம் வருது? நம்மளால அந்த இயல்பான நிலையில நம்ம இருக்க வேண்டிய அந்த கணத்தில் நம்மால சந்தோஷமாக இருக்க முடியாமல் சென்று விடுகிறது. ஸோ இதைத்தான் நான் விட வேண்டிய விஷயங்களை எப்படி விடுவது? இன்றைக்கு நாம் சில கருத்துக்களை பார்க்க போகின்றோம். Don't isolate yourself but don't be clique either. அது தனிமைப்படுத்திக்க வேண்டாம். நாம் இங்கே குழுவாக சேர்ந்து வாழத்தான் வந்திருக்கிறோம். மற்றவர்களை சேர்த்து கொள்ளாமல் நாம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய குழுக்கள் இருக்கு இல்லையா? அதை போல மாறிவிடாதீர்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யுங்கள் என்று சொல்கிறார். Commit to observing, not intervening. அதாவது என்ன நடக்கிறது என்பதை முழுமையாக உட்கார்ந்து பாருங்கள். தேவையான நேரத்துல மட்டும் போய் உங்களுடைய அறிவுரையோ புத்துமதியோ இல்லை உங்களுக்கு இருக்கும் அந்த ஞானத்தையோ வழங்குங்கள். உங்களால் முடியாத விஷயத்துக்கு கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து பழகி கொள்ள வேண்டும். உள்ளுக்குள் இருக்கும் இந்த ஞானம், இதனுடைய வழி இருக்குதையா, அதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். இல்லை இல்லை நான் வேற மாதிரி தான் இருப்பேன், எஸ் ஆஃப்கோர்ஸ் பண்ணலாம். ஆனாலும் அந்த வாழ்க்கை உங்களை தானாக கொண்டு செல்லும் அந்த வழியிலிருந்து ரொம்பவும் எதிர்க்கும் அந்த ஒரு செயலையும் வேண்டாம். கொஞ்சம் அந்த வாழ்க்கை செல்லும் அந்த பாதையில் செல்லுங்கள் அப்படிங்கிறாரு. எதை எடுத்தாலும் லாபம் நஷ்டம் என்று கணக்கு பார்த்து செய்யும் அந்த எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை போல இருந்தால் நமக்கு நிறைய மனதில் மகிழ்வான சூழ்நிலைகள் நிறைய இருக்காது. இயல்பு தானே. அதைத்தான் அவரும் சொல்கிறார். Don't be manipulated by social media. So social மீடியாவை எப்படி எந்த அளவுக்கு நாம் உபயோகப்படுத்த வேண்டும், அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நாம வந்து எனக்குத்தான் என் அதிகமாக தெரியும் என்ற ஒரு விஷயத்துடன் இந்த பணிவுடன் இருப்பது என்பது மிகவும் நல்லது அப்படிங்கிறாரு. Widen the sphere of good cheer. எப்பொழுதும் நீங்கள் அந்த சந்தோஷம் என்கின்ற அந்த ஒரு மிகுதியை பரப்பும் ஒரு மனிதனாக இருந்தால் மிகவும் நல்லது. Set aside your feelings. So உணர்வுகள் நிறைந்தவர்கள் மனிதர்கள். ஆனால் அவர் சொல்லும் இந்த விஷயம் என்னவென்றால், சில இடங்களில் அந்த உணர்வுகளுக்கு மிகவும் அந்த முக்கியத்துவத்தை கொடுப்பதை நாம் குறைத்து விட்டோம் என்றால் மனதில் ஏற்படும் அந்த கஷ்டங்களிலிருந்து நாம் வந்து மிகவும் சீக்கிரமாக வெளியே வந்து விடலாம். உங்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களை விட்டு செல்வர்களை திரும்ப திரும்ப தேடி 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 சென்று அவர்களுடைய கவனம் எனக்கு வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை விட்டு விடுங்கள் அப்படின்னு. Leave past glories in the past. பழைய புகழ், எஸ், ஓகே, உங்களுக்கு அனுபவம் தந்திருக்கிறது, ஆனால் அது பழையது. இப்பொழுது என்ன இருக்கிறது அதில் உங்களுடைய முழுமையான கவனத்தை வைத்திருங்கள். எப்பொழுதும் ஏதாவது குறை கூறிக்கொண்டே இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களில் மட்டுமே அவர்களுடைய எண்ணத்தை, செயலை, சொற்களை உபயோகம் அந்த மாதிரி மக்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருங்கள். இது வந்து முக்கியமாக உறவுகளை சார்ந்தது. நம்மளுடைய இயல்பான விஷயம் என்னவென்று பார்த்தோம் என்றால், அவங்க வந்து என்ன என் கூட இருப்பவர், இல்லை என்றால் எனக்கு எதிரியாக இருப்பவர். நாம் தனியாக இருந்து விடுவோமோ என்கின்ற அந்த ஒரு பயம்தான் நம்மை வந்து விட்டு விடுவ விலகி விடுவார்களோ. நிறைய நேரம் நம்முடைய இந்த வாழ்க்கையின் இந்த உறவுகளில் நிறைய விளை விளையாடிட்டு இருக்கு. அதாவது வெளியாட்களை கூட வெளியே விடாத அளவுக்கு சின்ன சின்ன குழுக்களாக நம்ம வந்து மாத்திக்கிட்டு மற்றவர்களை ஒன்று அவர்களை நம்மளுக்கு பிடிச்சிருந்தா அவங்க கிட்ட நல்ல விதமா பேசுவோம், இல்ல பிடிக்கலையா போட்டு நல்லா தரமாக்கிடுவோம். நாம் வந்து ரொம்பவே அந்த மைண்ட்ஃபுல்லா இருக்கிறது என்னவென்று பார்த்தோம் என்றால், நம்ம வந்து பிடிக்காதவர்கள், நம்முடைய எதிரிகள் என்று நினைப்பவர்கள் பார்த்தோம்னா அவர்களுடைய மனநிலை வந்து நம்மோட மனநிலை கூட ஒத்து போகல. அதனால அவங்க வந்து ஏதாவது நல்லது செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அவங்கள பத்தி ஏதாவது ஒரு பொறாமை, அவங்களை எப்படியாவது கீழே இழுக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அவங்க ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்க, உம் சரியாதான் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு என்று சந்தோஷப்படும். இதெல்லாமே பார்த்தோம் என்றால் என்னை ஒரு சின்ன ஒரு மனிதனாக நான் என்னை பார்த்து என்னை சின்னதாக்கிக்கிறேன். நான் அந்த சமயத்துல நான் வந்து அவர்களை என்னுடைய எதிரியாக பார்க்காமல், அது ஒரு மிடில் பாத் என்னன்னா என்னுடைய ஒரு காம்படிட்டர், என்னுடைய ஒரு போட்டியாளராக அவரை நினைத்து பார்க்க ஆரம்பித்து ஓகே ஃபைன் அப்படின்னா அவரை நான் பார்க்கும் விதம் வேறு, அவருடன் பேசும் பழகும் விதம் கூட வேறு விதமாக மாறிவிடும். இது என்ன உருவாக்கும்ன்றா ஒரு அழகான ஒரு வளர்ச்சியை தோடக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். உங்களுக்கு வந்து மனசுல வந்து அந்த தேவையில்லாத உங்களை ஒரு உங்களை ஒரு நெகட்டிவ் பர்சனாக மாற்றாது. இதுதான் இதுல வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஒரு சின்னதாக ஒரு எண்ணம் தான், அவங்க வந்து என் கூட ஒரு போட்டி போடுறாங்க, சின்ன குழந்தைங்களுக்குலாம் போட்டி போடுவாங்க, அதே மாதிரி நான் இந்த போட்டியில இருக்கிறேன், அவங்களும் இருக்கிறாங்க.
என்று எதிரியிலிருந்து ஒரு போட்டியாளராக மாற்றி விட்டீர்கள் என்றால் அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்த விஷயம், don't keep watch over someone's every move. இது வந்து முக்கியமாக ஆஃபீஸ்ல இல்லைன்னா குழந்தைகளுக்கு இது வந்து உபயோகமா இருக்கும். நிறைய நேரம் மற்றவர்களுக்கு, அதாவது மற்றவங்களுக்கு வந்து இந்த கோபப்படக்கூடாது, அவங்க அப்செட் ஆயிடக்கூடாது, அவங்களுடைய உணர்வுகளுக்கு நாம வந்து நிறைய நேரம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதனால் நீ எப்ப எப்படி, அதாவது உன்னுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறது மாறிவிட்டது, அதாவது அது உன்னை சின்ன பிள்ளைத்தனமாக சின்னதாக மாற்றி விட்டதுன்னா அப்போ வந்து அப்போ வந்து கண்டிப்பாக நீங்க வந்து உங்களை மாற்றக்கூடிய நேரம் என்பது வந்துவிட்டது. ஏன்னா நீங்க இப்போ உங்க ஆபீஸ்ல மேனேஜர் ஒன் அவருக்காக நீங்க வந்து வேறு விதமா பேசுறீங்க, உங்க கொலீக் டூ அவங்களுக்காக வேறு விதமா பேசுறீங்க. ஏன்னா அவங்களையும் நீங்க அப்செட் பண்ணக்கூடாது இல்லையா? அவங்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய மா உங்களை மாத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தியரட்டிக்கலா பாத்தீங்கன்னா பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேருக்கிட்ட நீங்க வெவ்வேறு விதமாக மாறி மாற வேண்டிய நிலை ஏற்படுகிறது. நாம் இந்த தியானத்தின் மூலமாக என்னுடைய பிளஸ் என்ன, என்னோட மைனஸ் என்ன, இதையெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா தாங்க என்னால நான் நானாக இருக்க முடியும். ஆஹ் நம்ம ஒரு பாஸா இருக்கோம், நம்மளுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய எண்ணங்கள் அது வந்து சரியாக இருக்கும். ஆனா நமக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. ஏன்னா நம்ம அளவுக்கு நம் கீழே வேலை பார்ப்பவர்கள் அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதை பற்றின விஷயம் தெரியாததாக இருக்கும். நாம வந்து அவங்கள வந்து காப்பாற்றுகிறோம் என்கின்ற பேரில் அவங்கள வந்து அவர்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை, அவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்காமலே நாமளே அதை செய்து செய்து அவர்களை வந்து நம்ம நிறைய நேரம் ப்ரொடெக்ட் பண்ணிடுறோம். இப்போ நீங்க வந்து ஒரு பத்து வாரம் பத்து நாள் லீவ் போட்டுட்டீங்க, உடம்பு சரியில்லை, அப்பொழுது அந்த இடத்துல டோட்டல் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிடும். அதை போன்ற ஒரு விஷயம் நிகழாமல் இருப்பதற்கு, அதே போல குறிப்பாக பெற்றோர்கள் அந்த அன்பை பொழிகின்ற நிறைய நேரம் அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு அவர்களே ஒரு தடையாக இருக்கின்றார்கள். அந்த குழந்தைகள் வந்து சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பதற்கு அவர்களால் முடியவதில்லை. குழந்தைகளுடன் எப்படி அவர்களுடன் பழக வேண்டும் என்றால், அவர்கள் வந்து ஒரு பிரச்சனையில போய் முடிறாங்க அப்படின்னா தான் நான் வந்து இந்த சமயத்துல இப்படி இருந்தேன்னா நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் அதை மட்டும் கொடுங்க. அதை கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்பவும் பின்னாடி போயிட்டு அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத வேடிக்கை பார்க்கும் ஒரு நபராகத்தான் நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர அதுல கீழே இறங்கி வேலை செய்யும் நபராக இருக்கவே கூடாது. அடுத்த விஷயம், சேவர் your time alone. அதாவது தனியாக இருக்கும் அந்த விஷயத்தை எப்பொழுதும் நீங்கள் வந்து அந்த உயர்வான ஒரு விஷயமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க தனியா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகவே போய் மத்தவங்க கிட்ட சேராதீங்க. தனியாக இருப்பது என்பது மிகவும் ஒரு சுதந்திரமான ஒரு விஷயம். ஸ்மார்ட் போன்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமா யார் கூடவாது அந்த தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கிறோம். அந்த தனியாக இருப்பது என்பது நீங்கள் இருந்தால் இருந்தால் அப்பொழுதுதான் உங்களால் அந்த உண்மையான நீங்களாக இருக்க முடியும். அடுத்த விஷயம், you can not do what you cannot do. உங்களால் செய்ய முடியாததை செய்யவே முடியாது. இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். No, I can't do it. இதை சொல்வதற்கு பழகிக் கொள்ளுங்கள். சொல்றதுன்னா, don't become that jack or Jill of all trades. அதில் எல்லாமே ஒரு ஆல்ரவுண்டர், எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ்ல எல்லா வேலையும் உங்க தலையில கட்டுவாங்க. இல்லைன்னா நீங்களே போய் நான் அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு உங்களால முடியாம இருந்தா கூட நான் செய்யறேன் நான் செய்யறேன், உங்க கையே முழுசா இருக்கும், உங்களுக்கே வேலை ஜாஸ்தியா இருக்கும், ஆனாலும் இன்னும் நான் நிறைய வேலை செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு உங்களால் முடியாத விஷயம் எதுக்கு நீ, ஏன்னா நீங்க வந்து மத்தவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாதே, மத்தவங்கள ப்ளீஸ் பண்ணணுமே, அதனால நீங்க வந்து நான் செய்யறேன் நான் செய்யறேன். ஸோ இது வந்து நிறைய நேரம் உங்களுக்கு தேவையில்லாத அந்த விளைவுகளை தான் கொண்டு வரும். உங்களால் முடியவில்லை என்று தெரிந்துவிட்டால் நீங்க இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிட்டாலே கண்டிப்பாக உங்க மத்தவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்க பிடிக்காம போகும் அப்படின்னு இருந்தாலும் கூட இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆமா ஆமான்னு சொல்லிட்டீங்கன்னா கூட அது உங்களுக்கு தேவையில்லாமல் நிறைய கஷ்டங்களை தான் கொடுக்கும். உங்க வேலையும் செஞ்சு முடிக்க முடியாம அவங்க வேலையும் செஞ்சு முடிக்க முடியாம கடைசியில அது வந்து ஒரு இழுபறியில டெட்லைனை கூட தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந் எந்த இடத்தில் அந்த இல்லை நோ என்று சொல்ல வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.